திரு ஷியாம், உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்றைய இணைப்பு வரைக்கும் எப்படி இதை பார்க்குறீங்க? திரு Anwar Raja, திரு கார்த்தி தொண்டைமான், திரு Maitreyan, இதில் திமுக ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணுமா, அல்லது வரக்கூடியவர்கள் திமுக ஆர்வமாக வந்து இணைகிறார்களா? இதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு?
கட்சி மாறுதல் தேர்தல் பதவியை அடைந்த பிறகு மாறும்போது சட்டம் இருக்கிறது, ஆன்டி டிஃபெக்ஷன் லா எல்லாம் இருக்குது.
ஆமாம்.
பார்ட்டி ஹாப்பிங் அல்லது ஃப்ளோர் கிராசிங் இப்படி நம்ம அழைக்கிறோம்.
ம்
ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இல்லாதவர்கள், ஈவன் நியமன பதவியில் இல்லாதவர்கள் கட்சி மாறும்போது தேர்தல் ஆண்டில், நீங்கள் குறிப்பிட்ட தேர்தல் ஆண்டில் என்பதை அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும். அப்போ ரெண்டு விதமான ரியாக்ஷன் வரும். கட்சி தொண்டர்கள் மத்தியில் இவர் நம்ம கட்சிக்கு வந்துட்டாரு, நம்ம கட்சி பலம் பெறும் என்கிற உணர்வு வர வேண்டும். அப்படின்னா கட்சிக்கு லாபம்.
ம்
இல்லை இவர் வந்துட்டாரே, நம்ம கட்சியோட சித்தாந்தமே போச்சுங்க, வந்து புதிதாக சேர்ந்த கட்சிக்கு பெரிய நஷ்டம்.
ம்
இப்போ Maitreyan சேர்ந்ததிலிருந்து இந்த விவாதத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது, Anwar Raja வந்து எம்ஜிஆர் காலத்து அதிமுக தலைவர், 73 உலகம் சுற்று வாலிபன் படம் ரிலீஸு, அதிலிருந்து அவரோட அதிகாரம் இருக்கு.
ம் ஆமாம். ம் எஸ்.
ஆனால் Maitreyan வந்து டாக்டரை பொறுத்தவரையில் அவர் ஜெயலலிதா காலத்து தலைவர் தான் சொல்ல போனால்.
ம்
அதற்கு முந்தைய காலகட்டத்தில் அவர் பாரதிய ஜனதாவில் இருந்தவர், Hardcore RSS.
ஆமாம். ம்
அப்போ அவர் திராவிட இயக்கத்துக்கு வரும்போது என் நினைவுக்கு தெரிந்து பாரதிய ஜனதாவிலிருந்து திராவிட இயக்கத்துக்கு வந்து பெரிதாக அதிமுகவை சேர்க்காமல் திமுக என்று கணக்கு பார்த்தா பெரிய அளவுக்கு வீச்சு கொடுத்தவர்கள்லாம் யாரும் இல்லை.
ம்
அநேகமாக டாக்டர் Maitreyan தான் பிரபலமான முகம் இன்றைய தேதிக்கு.
ம்
BJP யிலிருந்து வந்தார் அப்படி கணக்கு பார்த்தா.
ஓகே ஓகே.
ஏன்னா BJP யில் அவர் 10 வருஷம் இருந்தாருங்க.
அவருடைய தொடக்கம்ங்கிறது RSS, அதுக்கு பிறகு பாஜக. தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய கட்சி தான் பாஜக.
பாஜகவில் பல பதவிகளும் வைத்தார்.
ம் ம்
2001 சட்டமன்ற தேர்தலில் அவர் மயிலாப்பூரில் போட்டி போட்டார்.
ஆமாம்.
திமுக கூட்டணியில் லக்ஷ்மணன் வெற்றி பெற்றார்.
ம்
லக்ஷ்மணன் வந்து ஒரே நாடு பப்ளிஷர். பிற்காலகட்டத்தில் ஒரே நாடு வார இதழாக மாற்றுறதுக்கு நான் 2009 பணியாற்றும் போது அவரோட ரொம்ப ரியாக்ஷன்ஸ் எனக்கு இருந்தது.
ம் ம்
அவர் நான் பிராமின், ஆனால் மயிலாப்பூரில் அவரால் வெற்றி பெற முடிந்தது.
ஓகே.
இப்போ திமுக கூட்டணியிலிருந்து பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒருவர் வெற்றி பெறுவதற்கு மயிலாப்பூர் உதவி செய்திருக்கிறது. அதே மயிலாப்பூரை சேர்ந்தவர் டாக்டர் Maitreyan. மைத்ரேயனோட பின்னணியெல்லாம் நம்ம சந்தேகப்பட முடியாது. பெரிய ஃபேமிலி. அவங்க ஃபாதர் வந்து வாசுதேவன் வந்து எங்கள் காலத்து தினமணி ஆசிரியர், அவர் பெரியவர் தான்.
ம்
இவரும் பெரிய ஆங்காலஜிஸ்ட்.
சரி.
ஜெயலலிதா அம்மா காலத்தில் அவர் பேரில் ஒரு அனுதாபமும் இருந்தது.
ம்
அதாவது அவருக்கு வந்து அவர் காலேஜ் டேஸில் அவருக்கு வெளியில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு, ஒரு விளையாட்டு காரணமாக பிரச்சனை ஏற்பட்டு அந்த வெளியை அகற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டு, அதற்கு பிறகு வந்து அவர் இன்னமுமே வந்து ஒரு செயற்கை வெளியோடு தான் இருக்கிறாரு.
ம் ம் ஓகே.
அதில் ஜெயலலிதா அம்மா காலத்தில் 2001 அவர் பேரில் பெரிய அனுதாபம் இருந்தது.
ம்
அப்போது ஜெயா டிவிக்காக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த விஷயம் தெரியும்.
ஓகே.
ஆனால் Maitreyan வந்து ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் தனியாக தான் வராரு.
ம் ஆமாம்.
ஆனால் Anwar Raja கூட ஆதரவாளர்களோடு தான் போவார். யாருமே பொதுவாக வந்து ஒரு கட்சிக்கு போகும்போது நம்ம ஆதரவாளர்களோடு போகிறதுங்கிறது தான் வழக்கம்.
ஓகே. ரைட். ம் ம்
அப்போ இவர் வருவதால் திமுகவுக்கு பெரிய லாபம் இருக்கும்னு நான் நினைக்கல, ஒன்று.
ஓகே ஓகே.
அதிமுகவுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும்னு தோணலை, ரெண்டு. மூணாவது, இப்பதான் வந்து திராவிட இயக்கத்துல பார்ப்பனியத்தை கொண்டு வந்தது யாருங்கிற திருமா கான்ட்ரவர்சி, நானும் ஐயனாருமே அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம்.
ம் ம்
அந்த கான்ட்ரவர்சியே இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை, அதுக்குள்ள இப்படியான ஒரு நிலை என்று வரும்போது அது கொஞ்சம் எனக்கு என்னமோ அது அவ்வளவு சரியான ஒரு விஷயமாக எனக்கு நான் பார்க்கல.
ம் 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 ஓகே ஓகே. ம் ரைட். இது Maitreyan விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பார்வை, உங்களோட முக்கியமான பார்வை தான். இன்றைக்கி திராவிட இயக்க சிந்தனையோடு இருக்கக்கூடிய பலரும் இந்த கேள்விகளை எழுப்பக்கூடியதையும் பார்க்குறோம். அப்போ என்ன அடிப்படையில் ஒரு கட்சி ஒருத்தரை இணைத்துக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க இப்போ அவர் தனியாக வந்தார் அப்படிங்கிறது இயல்பாக அவர் பல இடத்துக்கும் ஒரு அதிமுக இருந்த போதும் பெருமளவுக்கு தனியாக தான் போயிருக்கிறார் நினைக்கிறேன். இப்போ களப்பணியாளர்கள் ஒரு பெரும் கூட்டமாக போகிறது வருதுன்னு ஒரு பக்கம் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் கருத்தாளர்களாக இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா இந்த ஒரு ஒரு இந்த தன்மையோடு இருக்கக்கூடியவங்க தனியாக இருப்பாங்க. அப்போ இதை எப்படி பார்க்கலாம்? அப்போ இவருடைய வருகையினால் எதுவுமே இருக்காது அல்ல இழப்பு எதுவுமே இருக்காதுன்னா அதை பற்றிய எந்த விதமான அதுக்கு ஒரு முன்னேற்பாடுகளே இருக்காது இல்லையா? இதில் என்ன இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போ ஏன் இவரை இணைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு?
உங்க பார்வை வந்து சரிதான். களப்பணியாளர்கள் வேற, கருத்தாளர்கள் வேற தான். அதில் கருத்தாளர்கள் பல நேரங்களில் அவங்க தனியாக தான் இருப்பாங்க, அது கூட நம்ம புறந்தள்ளிடலாம்.
ம்
ஆனால் ஒருவரோட வருகை கட்சிக்கு ஏதாவது ஒரு வகையில பலமா அமையணும், பலவீனமா அமைஞ்சிடக்கூடாது இல்லையா?
ஓகே. ரைட் ரைட்.
அது வந்து அடிப்படையான ஒரு கோடு.
ம் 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 ம்
இப்போ தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு தலைவர்கள் முன்னாடியும் நிறைய கட்சிக்காரர்கள் 1000 பேர் அதிமுகவுக்கு வந்தார்கள், 1000 பேர் திமுகவுக்கு வந்தார்கள்.
ம்
இதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அவங்க முகம்தான் நமக்கு தெரியாதே தவிர அவங்க கண்டிப்பாக வந்து அந்தந்த பகுதியில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பேரூர் அளவுக்காவது செல்வாக்கு படைத்தவர்களாக தான் இருப்பாங்க.
ஆமாம். ம் ரைட். ம் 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 ம்
அப்போ மைத்ரேயனுக்கு அந்த மாதிரியான ஓட்டு வங்கி என்ன இருக்கு?
ஓகே
பிராமணருங்கிறத மட்டும் வச்சு நம்ம வந்து அந்த ஓட்டு வங்கியை கால்குலேட் பண்ண முடியாது.
ஓகே
பிராமண ஓட்டு வங்கி, சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு வங்கி அதிமுக இருந்தது, இப்போ பாரதிய ஜனதாட்ட இருக்கு.
ஓகே. இல்லை, இதை ரெண்டு விதமாக நீங்கள் சொல்கிற விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம்.
அதிமுக பாரதிய
ஒன்று வந்து அடிப்படையில் அங்கே கட்டமைப்பில் உறுதியாக இருக்கிறவங்க அல்லது அவங்க வர்றதுனால தொகுதிக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு ஒன்று. பர்செப்ஷன் சேஞ்சஸ் ஏதாவது உருவாக்க முடியுமா? திரு Anwar Raja வருகிறார், அவர் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அப்போ அவர் வரும்போது அதன் மூலமாக ஒரு தகவல் சொல்லப்படுது, பாஜக அதிமுக கூட்டணி நான் அதை ஏற்கலை அப்படின்னு வராருன்னா அதில் தனி மனிதராக அவர் வராருன்னு இல்லாமல் ஒரு நீண்ட காலமாக எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மையின தலைவர் இங்கே வரார் அப்படின்னு ஒரு பர்செப்ஷன் சேஞ்ச் வரும். அப்படி விஷயங்களுக்காகவும் இந்த நகர்வுகள் இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
Anwar Raja வர்றதுல பெர்செப்ஷன் சேஞ்ச் கண்டிப்பா இருக்குங்க, அது நான் அதுக்கு எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது.
ம்
ஆனா டாக்டர் Maitreyan போகும்போது அது ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணுமே திமுகவுக்கு.
ஓகே.
ஆனா ஒரு வகையில ஒரு லாபம் இருக்கு.
ம்
BJP யே வந்து அல்லது ஹார்ட்கோர் RSS முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஆதரிக்கிறார்கள், அவர் திட்டங்களை பாராட்டி பேசுகிறார்கள், ஸ்டாலின் தலைமையில வந்து தமிழ்நாடு வளர்ந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம் அது அவங்களுக்கு சாதகங்கிறத விட பாதகமாக தானே இருக்க முடியும்.
அப்படி ஒரு
ஏன்னா இவங்க முன்வைக்கிற அரசியலே BJP எதிர்ப்பு அல்லது RSS எதிர்ப்பு அரசியலை தானே இவர் முன்வைக்கிறாரு, அதில் உறுதியாக இருக்காருங்கிறது தானே அவருக்கான பலம் அப்படின்னு பொதுவாக பார்க்கப்படுற பர்செப்ஷன்.
அது ஒண்ணு மிகவும் சரி, அதுதான் உண்மையான பாயிண்ட். என்னன்னா அதுதான் உண்மையான பெர்செப்ஷன். அப்படிதான் கிரியேட் பண்ணியிருக்காங்க கடந்த பல வருடங்களாக அந்த சித்தாந்தத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்கு வங்கியில பெருமளவுக்கு பெறணுங்கிறது தான் திமுகவோட கணக்கா இருக்க முடியும்.
சரி,
அப்போ அதிமுக இப்போ இதை பத்தி கவலையே படாது. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டுக்கான காம்படிஷன் கூட குறைஞ்சதுன்னு நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஓகே ஓகே, ரைட்.
ஆனால் திமுக கவலைப்படுவதற்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு, ஃபேக்டர்ஸ் இருக்கு.
ம் இருக்குன்றீங்க. பேசலாம் சார், கட்டாயம் பேசலாம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் ஒரு சுருக்கமான பகுதியை பார்த்துடலாம். திரு ஷியாம் அவர்கள் குறிப்பிட்டார் அதிமுக இதை எப்படி பார்க்கணும்னு. அப்படிதான் திரு எடப்பாடி பழனிசாமி பார்த்திருக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசலாம்.
இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க. இப்போ Anwar Raja கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம Maitreyan கட்சியில் நீக்கப்பட்டார், பாடி சேர்த்துல மறுபடி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ராக்னேஸ்வரன், எப்படி பார்க்குறீங்க? Maitreyan ஒரு பார்ட், ஆனால் தொடர்ச்சியாக மூன்றாவது அதிமுக பிரமுகர்கள் ஒரு அறியப்பட்ட மக்கள் அந்தந்த பகுதியில் அப்படின்றவங்க திமுகவை நோக்கி ஒரு தேர்தல் ஆண்டில் நகர்றது அப்படிங்கிறது ஒரு எளிதாக கடந்து போகக்கூடிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுமா?
அதை வந்து ரொம்ப எளிமையாக விளக்கிட்டார்ல மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழ்நாட்டில்